அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாளில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பானாக. எஞ்சிருக்கக்கூடிய ரமலானுடைய நாட்களில் அதிகமாக இபாதத்து செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்று தொழுகையின் ஊடாக நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள் ஓதப்பட்டது. குறிப்பாக நபிமார்கள் செய்த துவாக்கள் இன்றைய தொழுகையில் ஓதப்பட்டது. அதன்னோனி தஹர முஹாதிரன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற துவா. அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, ரப்பி லா ததர்னி ஃபர்த வ அன்த கைருல் வாரிதீன். அதே போன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, ரப்பி இன்னி மஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையின் அடையாளம் என்று வரலாறுகளில் அடையாளம் காணப்படுகின்ற ஒரு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். கிட்டத்தட்ட இப்ராஹிம் நபியோட வம்சத்துல தான் இவங்களும் வருவாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யாரை திருமணம் முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகள் ரஹீமா அப்படின்ற பெண்ணை தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திருமணம் முடிக்கிறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை பார்த்தீங்கன்னா ஊர்ல பெரிய பணக்காரர், கிட்டத்தட்ட எல்லா காஸ்ட்லியான வாகனங்கள்னு சொல்லக்கூடிய விலை உயர்ந்த ஒட்டகங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குமா. விலை உயர்ந்த ஒட்டகங்கள் இருக்கும், விலை உயர்ந்த குதிரைகள் இருக்கும், நிறைய கால்நடைகள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தைக்கு சொந்தமானதா இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மாதாவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை வஃபாத் ஆனதற்கு பின்னால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அப்படியே அந்த சொத்து அனைத்தும் எல்லாமே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொந்தமாயிருது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா 14 குழந்தைகளை கொடுக்கின்றான். 8 ஆண் குழந்தைகள், 6 பெண் குழந்தைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நிறைய அவங்க விளைச்சல்ல நிறைய வந்துகிட்டே இருக்கும், லாபத்தை நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க, அந்த யாரெல்லாம் இந்த மாதிரி சிஜினு துன்யா, உலகத்துல இருக்கக்கூடிய அந்த துன்யான்ற சிறையிலேயே நீ இவ்வளவு எனக்கு கொடுக்கிறாய், நாளைக்கு மறுமையில இருக்கக்கூடிய நீ சும்மா அந்த உலகத்துல இருக்கும்போது நீ இவ்வளவு கொடுக்கிறதப்பே, நாளைக்கு மறுமையில அப்ப எவ்வளவு நீ கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹு தஆலாவை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய அருள்கொடைகளுக்கு சுகுர் செய்யக்கூடிய அடியானாக இருந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்.
இதை பார்த்த இப்லீஸ்க்கு வந்து பொறுக்க முடியல. பன்றைய காலத்தில் இப்லீஸ் என்ன செய்வானா, ஃபஸைத சமா இது இலா சமா சபா, ஏழாவது வானம் வரைக்கும் போகக்கூடிய ஆற்றலை சைத்தான் பெற்றிருந்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுக்கு பின்னால் அது தடைப்பட்டுச்சு. அப்ப சைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா வானத்துக்கு போய் அல்லாஹ்ட்ட சைத்தான் பேசுறான். இந்த மாதிரி அல்லாஹ் இன்னஹு யஅபுதுக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏன் உன்னை வணங்குறாரு அய்யூப் அப்படின்னு சொன்னா, நீ அவருக்கு நிறைய ஆஃபியத்தை கொடுத்துருக்கிற, நிறைய செல்வத்தை கொடுத்ததுனால தான் உன்னை அவர் வணங்கிக்கிட்டு இருக்கிறார். அப்போ அல்லாஹ் சொன்னானா, யா அலி, என்னுடைய சாபத்தை பெற்றவனே, அப்படிலாம் கிடையாது, அவருக்கு நான் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் என்ன செய்வார் சொன்னா அப்படியே தான் வணங்கிக்கிட்டு இருப்பாரு, இது அவருடைய தன்மை. அப்போ ஷைத்தான் அல்லாஹ்ட்ட சொன்னானா, சல்லிதினி அலைஹி, எனக்கு அவர் மேல நீ ஒரு ஆற்றலை கொடுங்க, எனக்கு பவர் கொடுக்கணும், அவரை நான் கட்டுப்படுத்துற மாதிரி, அவரை வந்து என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கான ஆற்றலை நீ எனக்கு கொடு, நான் செக் பண்ணி பார்க்குறேன், நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு ஷைத்தான் அல்லாஹ் தாலாட்ட இப்லீஸ் என்ன செய்யறான்னு சொன்னா சவால் விடுறான். அல்லாஹ் தாலா சரி நீ பண்ணி பாரு, ஆனா அவர் எப்பவுமே கல்வன் ஷாக்கிரா, நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், வலிசானன் தாக்கிரா, என்னை திக்ரு செய்யக்கூடிய நாவு உடைய மிகப்பெரிய அடியான அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், அதனால நீ என்ன செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது உன்னால அப்படின்னு அல்லாஹ் தாலா இப்லீஸ்ட சொன்ன உடனே இப்லீஸ் வர்றான். நசட்டல் பகர, கடல் ஓரமா என்ன செய்யறான்னு சொன்னா கூட்டம் கூட்டுறான் இப்லீஸ். கிதாபுகள் எழுதுறாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அவனுடைய கூட்டத்தையும் வர சொன்னானா கடல் ஓரத்துக்கு, அந்த அவன் இருந்த இடத்துக்கு. இப்ப வந்து சொன்னானா, இந்த மாதிரி மற்ற கூட்டத்தார்கள் சொன்னாங்களா, நீ சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது கூட இவ்வளவு நீ சத்தம் போடல, இப்படி இவங்களை சத்தம் போட்டு கூட்டத்திற்கான காரணம் என்ன அப்படின்னப்ப, இந்த மாதிரி நான் ஒரு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன் அல்லாட்ட, ஐயூபை அவர் இந்த இப்படிலாம் இபாதத் செய்யறதுக்கான காரணம் அல்லாஹ் கொடுக்கறதுனாலதான் நான் ஒரு சவால் அல்லாஹ் தாலா விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்ன உடனே மற்ற கூட்டத்தார்கள்லாம் கேட்டாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கும் பொழுது ஃபஹர்ரிக்கும் ஆழம், அவருடைய நிலங்கள் அவருடைய சொத்து பத்து எல்லாத்தையுமே என்ன செஞ்சுன்னு சொன்னா எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்லீஸ் சொன்ன உடனே அந்த கூட்டங்கள் எல்லாம் போய் கிட்டத்தட்ட எல்லா பொருள்களையும் எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. இப்போ இப்லீஸ் ஷைத்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வர்றான். பகவத் ஆயுபி சல்லி ஃபில் மெஹராப், என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஷைத்தான் முன்னாடி அங்க இங்கேயும் வந்தா நான் தொழுகையிலேருந்து அவங்க கவனத்தை திசை திருப்பல. பலமா ஃபரீகம் என்ன சொன்னா தொழுகையை முடிச்சதுக்கு அப்புறம் ஷைத்தான் இப்லீஸ் சொன்னா, அதாபுது ரப்பன், நீ ஒரு இறைவனை வணங்குற, ஆனா ஃபைனஹு அர்சல நாரன், அவன் ஒரு அந்த இறைவன் என்ன செஞ்சான்னு சொன்னா ஒரு நெருப்பை அனுப்புனா, அந்த நெருப்பு என்ன செஞ்சிருச்சு சொன்னா உன்னுடைய எல்லா பொருட்களையும் என்ன செஞ்சிருச்சுன்னா பறக்கத்து எரிச்சிருச்சு. ஃபகானத் ரமாதன், எல்லாமே இப்ப சாம்பலாகி கிடக்கு, அந்த ரப்பையா நீ வணங்குற அப்படின்னு இப்லீஸ் சொல்லும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஅதானி வஅகத மின்னி, அல்லாஹ் தான் இந்த பொருள் செல்வங்கள் அனைத்தையும் எனக்கு கொடுத்தான், அவனே எடுத்துக்கொண்டான், அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும்.
அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஷைத்தானுக்கு இதுல இந்த வழி முடிஞ்சு. சரி, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுது அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்ல ஹிர்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த மகன். அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகளுடைய வழக்கம் என்னன்னு சொன்னா, எல்லாருமே ஒரு நாளைக்கு அந்த ஒரு வேளையாவது அந்த மூத்த மகனுடைய இல்லத்துக்கு வரக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள்கிட்ட. அப்போ அந்த மூத்த மகனுடைய இல்லத்துல எல்லா பிள்ளைகளும் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டையும் என்ன செஞ்சான்னு சொன்னா, இப்லீஸ் மற்ற கூட்டத்தார்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த வீட்டையும் கொளுத்திட்டான். அதுக்கப்புறம் வந்து இப்லீஸ் முதல்ல சொன்ன மாதிரியே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், தொழுகையில இடையில வந்தா குறுக்க விடலை, தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தாபுத ரப்ப, நீங்க ஒரு இறைவனை வணங்குறீங்க, ஆனா அந்த இறைவன் என்ன சொன்னான்னு சொன்னா அவன் ஒரு நெருப்பு அனுப்பி உங்க குடும்ப உள்ள குழந்தைகளை அழிச்சிட்டான். அப்பவும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆதானி, அந்த குழந்தை செல்வங்களை என்னோட இறைவன் தான் கொடுத்தான், வஹத மின்னி, எடுத்துக்கிட்டதும் அவன் தான், அதனால அப்படி கொடுத்து எடுத்து அல்லாஹுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்ன உடனே சைத்தானுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பலமா சஜிதா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சஜிதா செய்தவுடன் நோய்க்கான ஒரு சில விஷயங்களை நஃபஹா அன்ஃபி என்ன செஞ்சான்னு சொன்னா, இப்லீஸ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மூக்குல அந்த நோயை உருவாகக்கூடிய ஒரு விதமான விஷ காற்றை மூக்குல செலுத்தி விட்டுட்டான். அதற்கு பின்னால் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். ஹரஜ மின் உடம்புல ஃபுல்லா நோய் சீல் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரிய வருது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு. இப்படி ஆனதுக்கு பின்பும் என்ன செய்வாங்களா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இபாதத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ரஹீமாமையார் கூட சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி ஏன் இவ்வளவு இபாதத்து செய்யங்களா, தஸ்தரி கொஞ்ச நேரமாச்சும் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்க இபாதத்து செய்யலாம்ல, உங்க உடல் பாருங்க இவ்வளவு பலவீனமா இருக்குது, நம்ம பிள்ளைகள் எல்லாம் அழைச்சிட்டாங்க, ஏற்கனவே அந்த கவலை வேற, இப்ப ஏன் லா தஸ்தரிக்கும், ஏன் ரெஸ்ட் எடுக்காம நீங்க இவ்வளவு இபாதத்து செய்றீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு நோய் வந்ததற்கு பின்னாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இபாதத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அதனாலதான் இந்த கணவன் மனைவிக்கு உதாரணமாக நாம் திருமணங்களை துவா போதும் பொழுது அலிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன அய்யூப் வ ரஹீமா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரஹீமா அம்மையாரும் வாழ்ந்ததை போன்று இந்த தம்பதிகளை வாழவைன்னு சொல்லுவதற்கான காரணத்தை அவங்களுடைய வரலாறை படித்து பார்த்தால் புரியும். அப்போ வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள் எல்லாம் வந்து ரஹீமா அம்மையார்ட்ட சொல்லுவாங்களா, அஹரிஜிஹி மின் ஜவாரினா, எங்க பக்கத்து வீட்டுல இவர் இருக்கிறதுனால எங்க வீடு ஃபுல்லாவே நாத்து அடிக்குது, அதனால இவர் இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே கொண்டு போயிருங்க, இல்ல அவர் நீங்களா வெளியே போகல அப்படின்னு சொன்னா அஹ்ரஜ்னாக்க நாங்க வெளியே துரத்துற மாதிரி ஆயிடும், அதனால இங்க இருந்து அவரை கூட்டிட்டு போயிருங்க. உடனே ரஹீமா அம்மையார் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு மனைவி தன்னுடைய கணவரை, அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோளில் சுமந்து செல்கின்றார்கள். கிதாபுகள் எழுதுறாங்க, பலமா ஹமலத், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை தோல்ல சுமந்துட்டு போகும்போது வகஅ துமூகு சதீதின், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடம்புல இருந்து சீல் வடிகிறது, அப்படியே ரஹீமா அம்மையாருடைய முகத்துல ஃபுல்லா சீல் வடிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அப்படி வடிஞ்ச பொழுதும் அதை துடைத்து விட்டு அப்படியே தன்னுடைய தோளில் கணவரை சுமந்து கொண்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுல போய் தங்குவாங்க.
வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் தங்கின உடனே அங்கே கூடிய சுற்றுப்பகுதி மக்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, இவர் எங்கேயும் நீங்க தங்க வைக்க கூடாது, அப்படி இங்க தங்க வச்சீங்க அப்படின்னு சொன்னா அரசல்னா கிலா பனாலி தகக்குழு, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு நீங்க போயிருங்க, இல்லை என்றால் நாங்கள் எங்களுடைய நாயை விட்டு இவரை கடிக்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் சொன்ன உடனே ஹமலத்து மரத்து முகரா, இன்னொரு முறை தன்னுடைய தோளில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுமந்து கொண்டு போறாங்க. போய் ஒரு இடத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படுக்க வைத்து பகதல் ஃபஅஸ, ரஹீமா அம்மையார் ஒரு கோடாரியின் மூலம் எடுத்து அந்த கோடாரியின் மூலமாக மர வீடு ஒன்றை செய்ததாக கிதாபுகள் எழுதுறாங்க. மர வீடு செய்யறாங்க. ஃபரஷத்து, அந்த புல்லை வச்சு பாய் செய்யறாங்க கணவனுக்காக வேண்டி. ஹஜா வசதத் மின் ஹிஜாரத்தின், கல்லுல இருந்து தலகாணியை செய்யறாங்க தன்னுடைய கணவருக்காக வேண்டி. எல்லாம் செஞ்சுட்டு கணவரை அப்படியே படுக்க வச்சுட்டு எல்லாம் தங்குறதுக்கு இடம் கிடைச்சு, சாப்பாடுக்கு. உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரஹீமா அம்மையார் ஊருக்குள்ள வேலை தேடி போறாங்க. ஹப்பாசன், ரொட்டி சுடுற வேலை, ரொட்டி சுட்டு விற்கிற வேலையில அந்த இடத்துல போய் வேலைக்கு சேர்றாங்க. ஆனா கிதாம் இந்த ஹபாஸ், ஆனா அங்க சம்பளம் என்னன்னு சொன்னா ஒரு ரொட்டி துண்டுல பாதி மட்டும் தான் என்ன செய்வாங்களாம் சம்பளமா கொடுப்பாங்க. அதை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய கணவரை தன்னுடைய மடியில் படுக்க வைத்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த ரஹீமா அம்மையார் ஊட்டுறாங்க கணவனுக்கு. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, என் ஹபீபி, என்னுடைய மனைவியே, ஒதுக்கொழிவாத ஃபதுஹப் மின்னி, என்னை விட்டுட்டு நீ இப்படியே போயிரு, ஏன் இவ்வளவு நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ரஹீமா அம்மையார் சொன்னாங்களா, வல்லாஹிலா அதுவுக்க, நிச்சயமாக அல்லாஹ்வே சத்தியமாக உங்களை நான் விட மாட்டேன், மாதாமத்தில் ரூஹு ஃபி சஜதி, என் உடம்புல உயிர் இருக்கின்ற வரை உங்களை நான் விட மாட்டேன் என்று சொன்னதாக கிதாபுகள் எழுதுவாங்க. அவ்வளவு அந்யோன்யமாக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, ரஹீமா அலைஹிஸ்ஸலாம். இப்ப இந்த வேலைக்கு போற இடத்துல தெரிஞ்சிருச்சு இன்னும் இம்ராத் அய்யூப், இவன் வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவின்னு தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அங்க வேலை நிப்பாட்டி, இனிமே இந்த நீங்க வேலைக்கு வரக்கூடாது, உங்க கணவரை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், அதனால இனிமே இங்க வேலைக்கு வரக்கூடாது. இன்னொரு இடத்துல போயிட்டு ரஹீமா அம்மையார் கேட்கிறான், அக்கிரில் நீ குபுசன். இன்னொரு இடத்துல இதே மாதிரி ரொட்டி கடையில போயிட்டு ரஹீமா அம்மையார் கேட்கிறாங்க, எனக்கு ஒரே ஒரு ரொட்டி கடனா கொடுங்க அப்படின்றாங்க. அவன் அந்த கடையினுடைய ஓனர் யாருச்சுன்னா ஒரு பெண். ரஹீமா அம்மையாருக்கு முடி எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகில் சிறந்தவர்களாக இருந்தார்களோ அதே போன்று முடி அழகில் பெண்களில் சிறந்தவர்களாக இருந்தவர்கள் ரஹீமா அம்மையார். இதை பார்த்த இந்த ஓனருக்கு அவங்க முடி மேல கொஞ்சம் ஆசை. அதனால சரி நான் ஒரு ரொட்டியை கடனா தரேன், ஆனா என்ன செய்யணும்னு சொன்னா உன் தலைமுடியை எனக்கு நீ கொடுத்துடணும். ஃபஅகதல் மிக்ரா, உடனே கத்தரியை எடுத்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இவங்க முடி மேல கொஞ்சம் அதிகமான பிரியம், அவ்வளவு அழகான முடி அழகு உடையவர்கள் ரஹீமா அம்மையார். சரி கணவனுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பக்கத்துல மிகவால் சிஸ்டரை எடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரஹீமா அம்மையார் தன்னுடைய தலைமுடியை என்ன செய்யறாங்க வெட்டிட்டு போய் ரொட்டியை வாங்கி கொண்டு போய் கணவருக்கு ஊட்டி விடும் பொழுது அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அழுதுட்டு துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய மனைவியினுடைய நிலைமையை பாரு இறைவா, எனக்காக வேண்டி எல்லா விஷயத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கின்றால் இவளுக்கு சுவனத்தில் நீ சிறந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும்.
அப்படியே அந்த சீல் அப்படியே பிடிச்சி பிடிச்சி அதுல புழு அரிக்க ஆரம்பித்தது. புழு அரிக்க ஆரம்பிச்ச உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சில நேரம் தோல்ல இருந்து புழு கீழே விழுந்துருமா. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா, எடுத்து அந்த புழுவை தன்னுடைய தோளில் விட்டு சொல்லுவாங்கன்னா, குழு மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் இதுல வச்சிருக்கான், அதனால இந்த இதை நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லும் அளவிற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட நோயில் பொறுமையுடையவர்களாக இருந்தார்கள். எல்லாத்தையும் அரிச்சிருச்சு உடம்புல. கடைசியில அவர்களுடைய இதயமும் அவர்களுடைய நாவும் மட்டும் உடலில் மீதம் இருந்த நேரத்துல அந்த புழுக்கள் ரெண்டே ரெண்டு புழு மட்டும் தான் இருந்துச்சு. எல்லா புழுவும் உடம்புல விட்டு போயிருச்சு. இரண்டு புழுக்கள் இருந்துச்சு. அதுல ஒரு புழு ஃபஹரஜ இலா கல்விஹி, அந்த புழு தன்னுடைய அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்தை அரிப்பதற்காக வேண்டி நகருகின்றது. இன்னொரு புழு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நாவை அரிப்பதற்காக வேண்டி நகருகின்ற பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்யறாங்க, ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர். எப்ப துஆ செய்யறாங்க? அந்த தங்களுக்கு விட்டு வைத்த அந்த இரண்டு உறுப்புகளை அந்த புழு அரிக்க முயலுகின்ற பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, யா அல்லாஹ் எனக்கு நோய்வாய்ப்பட்டுச்சு ரப்பே, வாந்தா ரஹமுர் ராஹிமீன், நோயை சரி செய்யணும் கூட கேட்கல, யா அல்லாஹ் நீ இரக்கமுடையவன் அப்படின்னாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். பொறுமையினுடைய சிகரமாக திகழ்ந்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அப்படி கேட்டவுடன் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்புனாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கையில ருமானத்தானி சொர்க்கத்தினுடைய இரண்டு மாதுளைகளை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொண்டு வந்தாங்க. வந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்கள்கிட்ட அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, அதக்கர நீ ரப்பி, உங்களுக்கு எப்படி என்னுடைய நிலைமை தெரியும், உங்கள்கிட்ட என்ன பத்தி அல்லாஹ் பேசினானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நிச்சயமாக உங்களுடைய நிலைமை என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். கிட்டத்தட்ட 70 நபிமார்கள் உங்களை போன்று வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அடுத்த துஆ செய்தார்களா, அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருப்பதாக ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுக்கின்றான். ஃபகுலு மின்ஹா, இந்த ரெண்டு மாதுளம்பழத்தை நீங்க சாப்பிடுங்க சொன்ன உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாப்பிடுகின்றார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா சொன்னான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, உங்களுடைய வலது காலால் பூமியில் ஒரு உதை உதையுங்கள். உதைச்ச உடனே உள்ள இருந்து சுடு தண்ணி வந்துச்சு, சுடு நீர், அதிலிருந்து குளியுங்கள். அதே மாதிரி இடது காலால் உதைக்கின்ற பொழுது உள்ள இருந்து மாவும் வாரித்தும் ஒரு குளிர்ந்த நீர் வந்துச்சு. அதிலிருந்து அல்லாஹ் தஆலா சிறிது நீரை பருக சொன்னால், இந்த வசனத்துல அப்படியே அல்லாஹ் தஆலா கடைசியா சொல்லுவான், அவங்க அந்த துவா செஞ்சதற்கு பின்னால் ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய துவாவை நாம் ஏற்றுக்கொண்டோம். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதோ, பொருள் செல்வமாக இருந்தாலும் அதே மாதிரி குழந்தை செல்வங்கள் அனைத்தும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீண்டும் திரும்பி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அதே போன்று இன்னொரு மடங்கையும் என்ன செஞ்சோம்னா திருப்பி கொடுத்தோம். அப்படியே டபுள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நோயாக இருந்தாலும் சோதனையாக இருந்தாலும் எந்த அளவிற்கு நாம் பொறுமையுடன் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு வெகுமதிகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். பொறுமை மூணு வகையா இருக்கு. பொறுமை முதல் வகை பொறுமை என்னன்னு சொன்னா, நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முசீபத்துகளுக்கு, சோதனைகள்ல பொறுமையா இருக்கிறது. அப்படி சோதனைகளில் பொறுமையாக இருக்கின்ற நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா சலாசுமியா 300 அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் சோதனை வரும் பொழுது அந்த நேரத்துல நாம பொறுமையா இருந்தோம்னா 300 அந்தஸ்துகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். மாவையில தரஜத்தை, ஒரு அந்தஸ்துக்கும் இன்னொரு அந்தஸ்துக்கும் இடையில் உள்ள தூரம் என்ன? வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உண்டான தூரம். வசபுரு அலா தாஆ, அல்லாஹ்வினுடைய வழிபாடுகள்ல பொறுமையாக இருந்து எல்லா விஷயங்களையும் பொறுமையாக சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற நபர்களுக்கு சித்துமியா 600 அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஒவ்வொரு அந்தஸ்துகளுக்கு மத்தியில் உண்டான இடைவேளை பூமியில இருந்து பார்த்தா எந்த நட்சத்திரம் உயரமாக இருக்குமோ, நஜ்முல் ஒளியா, எந்த நட்சத்திரம் உயரமாக இருக்குமோ அந்த நட்சத்திரத்திலிருந்து இலத்தஹத்த சபஅல் அர்து, ஏழாவது பூமி எங்க போய் முடியுதோ அதுவரைக்கும் இடையில் உண்டான தூரத்தில் உள்ள அந்தஸ்தை 600 அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா வணக்க வழிபாடுகளில் பொறுமையாக எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றுகின்ற நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். வசபுர் அல் மாசியா, பாவத்தின் மீது பொறுமையா இருக்கிறது. பாவத்தின் மீது பொறுமையா இருக்கிறதுனா பாவம் செய்யாமல் அதற்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கின்ற பொழுது அதை செய்யாமல் அதிலிருந்து தவிர்த்து கொண்டு பொறுமையாக இருக்கின்ற நபர்களுக்கு திசோனியா 900 அந்தஸ்துகளை, தரஜத்தன் அந்தஸ்துகள் எல்லாம் தஆலா கொடுக்கின்றான். மாவைன தரஜத்தை நீ, அந்த ரெண்டு அந்தஸ்துகள் மத்தியில கேப் எவ்வளோன்னா இரல் அரிசி. அல்லாஹ் தஆலாவுடைய கடைசி எல்லை எங்க போனா அரிசி தான். அதே மாதிரி கடைசியா கீழே போனோம்னா சரா அப்படின்ற ஒரு படைப்பு இருக்குது. ஏழு பூமி அப்படி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அண்டம் எல்லாத்துக்கும் அடியில இருக்கக்கூடிய படைப்பு இருந்துச்சுன்னா சரா அப்படின்ற படைப்பு. அல்லாஹ்வுடைய அரிசி தான் உயர்ந்தது. அதே மாதிரி கீழே கடைசியில் எங்க போனா சரா அப்படின்ற ஒரு இடம். இந்த இரண்டு தூரங்களுக்கு மத்தியில் உண்டான அந்த தூர அளவுடைய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா 900 அந்தஸ்துகளை ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்றான் பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது, யா ரப்பே, சொர்க்கத்துல நிறைய அந்தஸ்துகளை நீ வச்சிருக்க, ஐயு மன்சிலத்துன் அஹப்பு இலைக்க, நீ வச்சிருக்கக்கூடிய அந்தஸ்துகள்ல எது உனக்கு சிறந்த உன்னுடைய பிரியத்திற்குரிய அந்தஸ்தாக இருக்கும்? அப்ப அல்லாஹ் சொன்னானா, ஹதீரத்துல் குதுஸ்ன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்தை நான் வச்சிருக்கேன். சொர்க்கத்துல நிறைய அந்தஸ்து இருக்கு, ஹதீரத்துல் குதுஸ் அப்படின்ற அந்தஸ்தை சொர்க்கத்தில் நான் வைத்திருக்கின்றேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அந்த அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும்? சிஃபுஹும் லீ, அந்த அந்தஸ்தை பெறக்கூடிய மக்களினுடைய தன்மை என்ன அல்லாஹ் எனக்கு நீ சொல்லித்தான் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னானா, இதை அசாபத்துக்கும் பலியத்தும் சபரும், அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் சோதனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். வீதா அனத்து அலைஹிம் ஷக்கரு, அவங்க வாழ்க்கையில ஏதாச்சும் நிஅமத்தை நான் செய்தால் ஷக்கரு, அதற்கு சுக்குரு செய்யக்கூடியவர்களாக, அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மட்டுமல்ல, வீதா அசாபத்தும் முசீபத்தும், அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் சோதனை வந்துருச்சுன்னு சொன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சாதாரணமா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கின்றான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்ற வார்த்தையை வந்து ஒரு வஃபாத்திற்கான செய்திகளுக்கான ஒரு இதாக மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சோதனைகளும் கிதாபில் எழுதுறாங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இப்ப இதை தகவத்து கஹரபா, திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னா அப்ப இன்னா லில்லாஹ் சொல்லணுமா? கரண்ட் திரும்பி வந்துச்சுன்னா அப்ப அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். சின்ன சின்ன சோதனைகளில் நாம் அடையக்கூடிய அந்த முசீபத்துகளில், நமக்கு வரக்கூடிய சோதனைகளில் நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையின் மூலமாக சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலாவுக்கு மிகவும் பிரியமான ஹதீரத்துல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் கொடுத்து கொண்டிருக்கின்றான். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சோதனையை மற்றவர்கள்ட்ட போய் முறையிடக்கூடாது. இதா இஷ்டகா அபுதன், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு சோதனையை கொடுக்கிறான், அந்த சோதனையை அந்த மனிதன் சகிச்சுக்கிறான். வலம் யஷ்தகி இலா அஹதின், வேற யார்ட்டையுமே அந்த மனுஷன் சொல்லல அப்படின்னு சொன்னா அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில சோதனை இருக்கும்போது வேற ஒரு ஆள்கிட்ட போய் முறையிடக்கூடாது. அது நோயாக இருக்கட்டும், பொருள் ரீதியான, உடல் ரீதியான எப்படிப்பட்ட சோதனை நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதை பிற நபர்களிடத்தில் முறையிடுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்ம யோசிக்கிற நம்ம வாழ்க்கையில சோதனையாவே வந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு நாம யோசிக்கலாம். கிதாபுல எழுதுறாங்க, ரெண்டு பேரும் மீன் பிடிக்க போனாங்களாம். ரெண்டு பேர்ல ஒரு மீன் ஒரு காஃபிர். காஃபிர் மீன் பிடிக்க போன காஃபிர் என்ன செய்யறான், அவன் எதுக்கு ஒரு ஆளி இருக்கான், அவன் யாரை கடவுளா வணங்குறானோ அந்த கடவுளுடைய பெயரை சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா தூக்கி தூண்டில போடும் பொழுது ஃபமலா சபகதி கூட கொண்டு வந்தா அந்த கூட ஃபுல்லா நிரம்புற அளவுக்கு மீன் பிடிச்சிட்டு போயிடுறான். ஆனா இந்த மீன் என்ன செய்யறான்னு சொன்னா தூக்கி தூக்கி தூண்டில போட்டுக்கிட்டே இருக்கிறார், ஒரு மீனும் மாட்டல. அப்ப அவர் பொறுமையா திரும்பி வந்துடுறாரு. ஆனா அவர் கூட இருந்த மலக்கு அந்த அமலை கொண்டு போவாங்களா இல்லையா, அந்த மலக்கு அல்லாட்ட போய் கேட்டாங்களே, அல்லா ஃபைன்னஹு தக்கர ஆலிஹத்துக்கும், அவன் என்னன்னா அவன் கடவுளோட பேரை சொன்னா அவனுக்கு நிறைய வந்துருச்சு. ஆனா முஃமின் உன்னை வணங்கக்கூடியவர், உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், உன்னை இறைவனாக ஏற்றுக்கொண்டவர், அவருடைய கூடையில ஒண்ணுமே விழலையே அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா ஃபாராஹுல் ஜன்னா, அல்லாஹு தாலா அந்த முஃமினுக்கு அந்த விஷயத்துல பொறுமையாக இருந்ததற்காக வேண்டி முஃமின்கள் பொறுமையாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சொர்க்கத்தில் என்ன தயார் செய்யப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை அந்த மலக்குக்கு அல்லாஹு தாலா காட்டினான். இவர் பொறுமையா, இவர் மட்டுமல்ல மீன்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற விஷயங்களுக்கு பொறுமையாக இருக்கின்ற பொழுது இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஃபாராஹு ஜஹன்னம், அதே போன்று காஃபியர்கள் எவ்வளவு அனுபவிச்சாலும் என்னதான் அவங்க வாழ்க்கையில சிறந்ததா மிகப்பெரிய உயர்வை அடைந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து நரகத்தில் இதுதான் கிடைக்கும். இப்ப மலக்கு சொன்னாங்களா, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா உலகத்துல எந்த நபரும் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக சோதனைகளை தாங்கள் சந்திக்க வேண்டும், சோதனையில் பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் என்று மலக்கு சொன்னதாக கிதாபுகள்ல எழுதுறாங்க.
நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சோதனை எப்படிப்பட்ட சோதனை, பொருட்செல்வமா, எந்த வகையில சோதனை வந்தாலும் அந்த சோதனையில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் முறையிடக்கூடாது. அதே போன்று வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சோதனைகள் அனைத்திலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை நம்முடைய நாவிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.